Friends, welcome to Sandhya kutty Channel. இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா 90 கிட்ஸ்க்கு ரொம்பவே பிடிச்ச தேன் மிட்டாய் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. இப்போ இந்த தேன் மிட்டாய் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இட்லி மாவில் வந்து செய்வாங்க. ஆனால் அப்படி இல்லாமல் கடைகளில் விற்கிற மாதிரி அதிக நாட்களுக்கு கெட்டு போகாத மாதிரி கடைகளில் வந்து செய்து விற்கிறாங்க இல்லைங்களா, அவங்கக்கிட்டே வந்து கேட்டுக்கொண்ட ரெசிபி தாங்க இது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கரெக்டான அளவுக்கு நம்ம செய்தோம்னா ப்ராப்பரான ஒரு சூப்பரான தேன் மிட்டாய் வந்து நமக்கு கிடைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்களான்னா ஒரு கப் அளவுக்கு நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். இந்த கப்போட அளவு 250 கிராம் வந்து இருக்குது. இப்போ இதை வந்து ஒரு சல்லடையால் சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எந்த மாவை எடுத்தாலையும் நம்ம சலிச்சிட்டு செய்கிறது ரொம்பவே நல்லது. பாருங்கள், எதுவுமே கிடையாது. இருந்தாலுமே ஒவ்வொரு மாவும் நீங்கள் செய்யும் போது சலிச்சிட்டு எடுத்துக்குங்க. இப்போ இது கூட என்னென்ன பொருட்கள் வந்து சேர்க்குறதுன்ட்டு பார்க்கலாங்க. ஒரு 2 பிஞ்சு அளவுக்கு மட்டும் நம்ம சால்ட் எடுத்துக்கலாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ அது கூடவே ஆப்ப சோடா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா வந்து எடுத்துக்கலாங்க. நம்ம எடுத்துக்கிற அளவு பார்த்திங்களான்னா குறைவான அளவுக்கு தான் நம்ம எடுத்திருக்கோம். அதனால் வந்து ஒரு 2 பிஞ்சு அளவுக்கு ஆப்ப சோடா வந்து எடுத்துக்கலாம், அதிக அளவுக்கு வேண்டாம். இப்போ இது கூட ஒரு முக்கியமான நம்ம இன்க்ரீடியன்ஸ் தான் அங்கே சேர்க்க போகிறோம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட் வந்து நான் எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். இந்த ஈஸ்ட்டு நம்ம சேர்க்கும் போது தான் அந்த மாவு வந்து நல்லா உப்பி வரும். அந்த சுகர் பாகு வந்து நல்லா வந்து அப்சர்வ் பண்ணும். இது கூடவே நம்ம தயிர் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. அதுவுமே வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம தயிர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதிகமாக வேண்டாம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு போதும். இப்போ இது கூட இப்போ கடைகளெல்லாம் கிடைக்கிற மாதிரி நம்ம ப்ராப்பராக நம்ம சேர்த்துட்டு இருக்கிறதுனால ரெட் ஃபுட் கலர் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நம்ம சேர்த்துருக்க உப்பு, சோடா மாவு, இந்த கலரு, தயிர் எல்லாமே வந்து இந்த மாவோடு நல்லா வந்து கலந்து வரணுங்க. அந்த அளவுக்கு நம்ம கலந்து எடுத்துக்கணும். இல்லைன்னா அங்கங்கே வந்து நம்ம சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாம் வந்து ஒரே இடத்துல நின்றுடும். இது போல் ஒரு 2 நிமிஷம் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். எடுத்த உடனே அதிகமாக வந்து தண்ணி சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க.
இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். கொஞ்சம் ஸ்டிக்கியாக தான் இருக்கும். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக வந்து ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாவு வந்து காஞ்சி வராமல் இருக்கிறதுக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இது அப்படியே வந்து ஒரு 2 மணி நேரம் ஊறி வரட்டுங்க. 2 மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ இது ஒரு மூடி போட்டு வச்சுக்கலாங்க. நம்ம ஈஸ்ட்டு சேர்த்துருக்கிறதுனால நல்லாவே ஊறி வரும். மாவு வந்து நல்லா ஊறி வருங்க. இப்போ இது ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு 2 மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாங்க. இப்போ நம்ம ஊற வச்சு ஒரு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராகவே நல்லாவே ஊறி வந்திருக்கு. இப்போ ஒரு முறை நல்லா வந்து பிசைஞ்சு கொடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது எது போல் நம்ம கட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம ஆயில் சேர்த்து மேலே வந்து அப்ளை பண்ணி விட்டதுனால கொஞ்சம் கூட இந்த மாவு வந்து காஞ்சி போகாமல் அப்படியே நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இது எப்படி கட் பண்ணி எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. இப்போ கீழே வந்து ஒட்டி வராமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து நம்ம மைதா மாவு அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க. இது போல் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கின பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்க மாவை வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், இது போல் சேர்த்து விட்டுக்கிட்டு நல்லா இது போல் சேர்த்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ ஒவ்வொரு மாவும் வந்து தனித்தனி பீஸுகளை நம்ம இது போல் நம்ம செய்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், இது போல் நம்ம செய்து எடுத்துக்கிட்டோம். இப்போ லைட்டாக மட்டும் இது போல் நம்ம திரட்டி விட்டுக்கலாம். கீழே வந்து ஒட்டி வராமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து நம்ம மாவு வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்கள் உருண்டைகளாம் செய்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு செய்து எடுத்துக்கிட்டேன். இப்போ குட்டி குட்டி பீஸுகளை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இது போல் நம்ம செய்து எடுத்துக்கிட்டோம். இதை வந்து நம்ம ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டு வரக்கூடாதுங்க. ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டு வரும்போது அந்த வெடிச்சு வந்துடும். அதனால் இது போல் சின்ன சின்ன பீஸுகளாக கட் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுகளை நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. நம்ம பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதே போல் எல்லா மாவுகளையும் நம்ம செய்து முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம சுகர் பாகு வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி இது போல் நம்ம உருண்டைகளாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த சுகர் சிரப்பு செய்கிறதுக்காக எந்த கப்பால் மெஷர் பண்ணி எடுத்துக்கிட்டிங்களோ அதே கப்பால் நான் ஒரு கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கிறேங்க. இப்போ இந்த சர்க்கரை முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது அரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த சர்க்கரை கரையிற வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்திருக்க சுகர் வந்து நல்லாவே கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இந்த சுகர் பாகு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம குலோப் ஜாமுனுக்கெல்லாம் செய்வோம் இல்லைங்களா, அந்த பக்குவத்துக்கு இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம சேர்க்க போகிற அந்த உருண்டைகள் வந்து இந்த சுகர் பாகை நல்லா உறிஞ்சி வருங்க. இப்போ ஒரு பிஞ்சு அளவுக்கு அதே ரெட் ஃபுட் கலரை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வாசனைக்காக ஏலக்காய் வந்து நான் ஒரு 2-3 ஏலக்காய் வந்து பிரிச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். வாசனைக்காக சேர்த்து விட்டுக்கலாங்க. இப்போ இது எந்த பக்குவத்துக்கு நீங்கள் கைகளால் தெரிஞ்சுக்கணுன்னா, நீங்கள் கையில் வந்து பிடிச்சு பார்க்கும்போது அந்த பிசு பிசுப்பு தன்மை வரணுங்க. அந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்த பிறகு இது நம்ம தனியாக வந்து எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து ஒரு 8 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் கொதிக்க விட்டிங்களன்னா அந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்துடுங்க. பாருங்கள், இது போல் எடுத்துட்டு நல்லா நீங்கள் அழுத்தி பார்க்கும்போது அந்த பிசு பிசுப்பு தன்மை வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம பொரிக்கிறதுக்காக ஆயில் வந்து சூடுபடுத்திக்கலாங்க. பாருங்கள், பொரிக்கிறதுக்காக ஆயில் வந்து நான் சூடுபடுத்திட்டு இருக்கேன். இது எந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும்ன்ட்டு பார்த்தீங்கன்னா, ஆயில் வந்து நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் நம்ம வச்சு சூடுபடுத்தக்கூடாதுங்க. மீடியமான ஃப்ளேமில் வச்சு சூடுபடுத்தணும். பாதுஷெல்லாம் பொரிக்கிறதுக்காக நம்ம எவ்வளோ ஹீட் இருக்குமோ அந்த ஹீட்டில் தான் நம்ம இதை வந்து நம்ம பொரிச்சு எடுக்கணும். இப்போ மைதா மாவுன்றதுனால உள்ள மாவு வந்து வெந்து வராது. அதனால் மீடியமான ஃப்ளேமில் வச்சு இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், ஆயில் வந்து சூடாயிட்டு வந்துருச்சு. இப்போ ஒவ்வொரு பீஸுக்கெல்லாம் நம்ம தனித்தனியாக எடுத்து போட்டுக்கலாம். ரொம்ப வந்து ஆயில் வந்து சூடாகக்கூடாதுங்க. பாருங்கள், இது போல் சின்ன சின்ன பபுள்ஸ் வருது இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் தான் நம்ம சேர்க்கணும். தனித்தனியாக வந்து சேர்த்து விட்டுருங்க.
அதுவாக வந்து மேலே எலும்பி வரணும். பாருங்கள், இப்போ நம்ம போட போட ஒவ்வொரு பீஸுகளாக மேலே எலும்பி வருது பாருங்கள். மீடியத்தை விட கொஞ்சம் குறைவாகவே நம்ம வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லா பீஸுகளும் மேலே வந்து எலும்பி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. இந்த பபுள்ஸ் எல்லாம் வந்து முழுமையாக அடங்கி வரட்டும். அது வரைக்கும் மீடியமான ஃப்ளேமில் வச்சு இதை நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க மாவு வந்து நல்லாவே வெந்து வந்துருச்சு. நம்ம எடுத்து போடும் போது அந்த கலகலன்ட்டு அந்த சவுண்டு வரணுங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நல்லா வந்து வெந்து வந்திருக்குன்றது அர்த்தம். நம்ம சேர்க்கும் போது சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ நல்லா வெந்து வரும்போது நல்லா கடகடன்னு அந்த சவுண்டு வருங்க. பாருங்கள், இந்த சவுண்டு வந்த பிறகு தான் நம்ம எடுத்துடணும். திரும்பவும் நம்ம போடும் போது மீடியமான ஹீட்லேயே இருக்கட்டுங்க. எக்காரணத்தை கொண்டு ஹை ஃப்ளேமில் நம்ம வைக்கக்கூடாது. இப்போ நம்ம செய்து வச்சுருக்க சுகர் பாகில் நம்ம சேர்த்து விட்டுடலாம். பாருங்கள், நம்ம செய்து வச்சுருக்க சுகர் பாவு வந்து ரெடியாக இருக்குது, சூடாகவும் இருக்குது. இப்போ நம்ம அப்படியே டைரெக்டாக இதில் சேர்த்து விட்டுடலாம். சேர்த்துட்டு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இன்னொரு இது வந்து பொரிக்கிறதுக்குள்ளார இது நல்லா வந்து ஊறி வரட்டும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாமே வந்து நல்லாவே ஊறி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த சுகர் பாகெல்லாம் நல்லா வந்து வடிகட்டிட்டு அந்த பீசஸ் மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லாவே ஊறி வந்திருக்கு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே போல் எல்லா உருண்டைகளையும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. எல்லா தேன் மிட்டாயும் நம்ம சுகர் பாகில் ஊற வச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ இதுக்கு மேலே நான் சுகர் பவுட்ரு வந்து நான் தெளித்து விட்டுக்க போகிறேன். அது போல் தான் செய்வாங்க. ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து விட்டுக்கோங்க. இது போல் சேர்த்து விட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா சாப்பிடும் போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த கடைகளெல்லாம் பார்த்தீங்களான்னா மேலே வந்து அந்த வெள்ளையாக தெரியும் இல்லைங்களா, அது வந்து அந்த சுகர் தான் வந்து நல்லா அரைச்சிட்டு அதோடு சேர்த்து விட்டுருவாங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக நம்ம தேன் மிட்டாய் வந்து ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இப்போ நம்ம சுகர் எல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம். இப்போ நான் ஒரு தேன் மிட்டாய் எடுத்து நான் பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ ஜூஸியாக வந்து நமக்கு கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு.
பாருங்கள், நம்ம சுகர் பாகு வந்து நல்லாவே அப்சர்வ் பண்ணியிருக்கு.
ரொம்பவே சுவையான தேன் மிட்டாய் வீட்டிலேயே இனி சுலபமாக செய்யலாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் Sandhya kutty சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.